Friends, Chennai Metro Rail துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர்வைசர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரக்ட் இன்டர்வியூ தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இன்டர்வியூக்கான டேட்மே கொடுத்துருக்காங்க. நவம்பர் 4, அதுக்கப்புறம் 5th, 10th, 13th இந்த 4 நாளில் வந்து உங்களுக்கான இன்டர்வியூ லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் கோவை, சென்னை, மதுரை இந்த 3 லொக்கேஷனில் தான் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 30,000 உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Chennai Metro Rail லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷனோட உங்க வந்து ஜாயின் பண்ணி இந்த இது வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து போடுறாங்க. அவங்களோட ப்ராஜெக்ட்ஸில் வந்து இவங்க வந்து உங்களுக்கு வந்து கம்பைண்டாக வந்து இதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணுறாங்க. அதனால வந்து உங்களுக்கு Chennai Metro Rail லிமிடெட்லேருந்து உங்களுக்கான ஜாப் வந்துருக்கு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து சூப்பர்வைசர் லெவலில் வந்து ஆப்ரேஷன் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 3 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து பாருங்கள், எனி ஃபீல்டு நீங்கள் டிப்ளமோவில் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கில் நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா கவர்மெண்ட் எய்டட் பாலிடெக்னிக்கில் வந்து நீங்கள் முடிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி சூப்பர்வைசரே மெயின்டெனன்ஸ் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி 3 இயர்ஸ் வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் சிவில் ஸ்ட்ரீமில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா எலக்ட்ரிக்கல் ஸ்ட்ரீமில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸோ நீங்கள் electronics, computer engineering, information technology, electronics and communication, so அதே மாதிரி வந்து electrical and electronics, electronics and micro processor இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து முடிச்சவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து 18லேருந்து 33 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். இதில் வந்து பாருங்கள், பெண்களுக்கெல்லாம் 30% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடுமே வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் வந்து அந்த டிப்ளமோவில் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கேஜ் வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் 30,000 ரூபாய் வந்து உங்களுக்கான பர் மந்த்துக்கான சேலரி வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ், அதர் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ்டாக வந்து அந்த ரூல்ஸோட கார்பரேஷனை பொறுத்து அவங்க வந்து ஃபிக்ஸ்டாக வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து 30,000 உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து அவங்க தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க அலவன்ஸ் எல்லாமே கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பேஸ்ட் ஆன் மெரிட்னே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வாக்குன்னு இன்டர்வியூவாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஸ்க்ரீனிங் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. தமிழில் வந்து உங்களுக்கு நல்லா எழுத படிக்க பேச வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 10th வந்து நீங்கள் தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ லீவெலாம் வந்து இருக்குது. 8 டேஸ் வந்து கேஷுவல் லீவ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு 18 டேஸ் வந்து ஏர்ன்டு லீவ் இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு இதில் அந்த ஸ்க்ரீனிங் பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இது எல்லாமே வந்து எங்கே வந்து நடக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இன்ட்ரிக்கான லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பர்வைசர் ஆப்ரேஷன் கேட்டகரிக்கு வந்து 4 நவம்பர் அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும், கிண்டியில். அதே மாதிரி தான் சூப்பர்வைசர் மெயின்டெனன்ஸ்க்கு வந்து 5 நவம்பர் அன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், சூப்பர்வைசரில் ஆப்ரேஷன் கேட்டகரி, சூப்பர்வைசரில் மெயின்டெனன்ஸ் கேட்டகரிக்கெலாம் வந்து 10 நவம்பர் அன்னைக்கு கோயம்புத்தூரில் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கான இது ப்ராசஸ் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 13 நவம்பர் அன்னைக்கு மதுரையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டேட்டில் போய் நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம். இதுக்கு எப்படி கலந்துக்கிற மாதிரி இருக்குன்னா, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அது வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்களோட 10th, அதாவது 10 ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் எடுத்துக்கணும் கலரில். அது மட்டும் இல்லாமல் பயோடேட்டா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு அட் அனெக்சர் 1ன்னு கொடுத்துருக்காங்க. பதிலாக கீழே வந்து பயோடேட்டா ஃபார்ம் வந்து இருக்குது. அந்த ஃபார்மை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அதோட வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு போகணும்னு கொடுத்துருக்காங்க. 10th mark sheet வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அது வந்து ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் ரெண்டையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. கேஸ்ட் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ், ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த இன்டர்வியூ டேட்டில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இதில் ஜென்ரல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதை செக் பண்ணிக்கோங்க. பயோடேட்டா ஃபார்ம் வந்து பாருங்கள், இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இதை தான் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அதை டேரெக்டாக வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.